அங்கார சதுர்த்தி நாள், அதாவது செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் வரக்கூடிய நாளில் இந்த தலத்துக்கு வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய காயத்ரி நதியில் நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ஆம்ரவனேஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் பாலாம்பிகையினையும் வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான தோஷங்களும் நீங்கும். பித்ருக்களுக்கு வந்து முறையானபடி தர்ப்பணம் செய்யாதவங்களும் இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து மோட்சம் கிடைத்து முன்னோர்களோட ஆசி வந்து நமக்கு கிடைக்கும். முன்னோர்களோட ஆசி இருந்தால் தான் திருமண தடையெல்லாம் நீங்கும், குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். சிவகுரு மங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குரு மங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அருளிய அகத்தியர் விஜயத்தில் பிரம்மா சரஸ்வதி திருமணம் நடைபெற்ற பொழுது பிரம்மா சரஸ்வதியோட திருமணத்திற்கான சங்கல்ப பூஜை நடைபெற்ற தலம் அப்படின்னு சொல்லி குறிக்கப்பட்டிருக்கு. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்களும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பாலாம்பிகையை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாலகிரக தோஷங்கள்லாம் நீங்கும். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு செய்து மிருகண்ட மகரிஷி மார்கண்டேய மகரிஷியை வந்து மகனாக பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல குணநலன்கள் உள்ள குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி மாந்துறை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆம்ரவனேஸ்வரர் தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து லால்குடி செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து லால்குடி மற்றும் அன்பில் செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மாந்துறையில் அருள் பாலிக்கக்கூடிய ஆம்ரவனேஸ்வரர் ஆலயத்தை எளிதில் அடையலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் ஐம்பத்தி எட்டாவது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் ஐம்பத்தி எட்டாவது ஆலயமாக காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பேலிங்ஸ் இருக்குது, ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து ஆலயத்துக்கு உள்ளார வந்து காணப்படும். ஆனால் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆலயத்தோட ராஜகோபுரத்துக்கு வெளியில் வந்து பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பலிபீடத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பவனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். நந்தி பவனை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்தி பவனை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். சிவகுரு மங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குரு மங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அருளிய அகத்தியர் விஜயத்தில் பிரம்மா சரஸ்வதி திருமணம் நடைபெற்ற பொழுது பிரம்மா சரஸ்வதியோட திருமணத்திற்கான சங்கல்ப பூஜை நடைபெற்ற தலம் அப்படின்னு சொல்லி குறிக்கப்பட்டிருக்கு. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்களும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பாலாம்பிகையை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாலகிரக தோஷங்கள்லாம் நீங்கும். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு செய்து மிருகண்ட மகரிஷி மார்கண்டேய மகரிஷியை வந்து மகனாக பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நல்ல குணநலன்கள் உள்ள குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது.
ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். விநாயகரை வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா வலதுபுறம் வந்து முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமானை வழிபாடு செய்துக்கிறோம். துவாரபாலர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா மூலவர் ஆம்ரவனேஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். மாமரங்கள் நிறைந்த காட்டில் வந்து இந்த மூலவர் வந்து அருள் பாலிக்கிறதுனால ஆம்ரவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. மூலவர் ஆம்ரவனேஸ்வரர் வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பாலாம்பிகை எண்ணெயை வந்து தரிசனம் பண்ணிடலாம். பாலாம்பிகை எண்ணெயை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் கொஞ்சம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது மேலும் நம்ம வந்து இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் பார்க்கலாம்.
பார்வதி பதையே தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, பாலாம்பிகா ஆம்ரவனேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. சுவாமி பேர் ஆம்ரவனேஸ்வரர். ஆம்ரவனேஸ்வரர்னா மாமரத்தடியில் அமர்ந்த ஈஸ்வரர். ஸ்தல விருட்சம் மாமரம். மான் மிருகண்ட ரிஷி இந்திரன்லாம் பூஜை பண்ணியிருக்காங்க. அருணகிரிநாதர் திருஞான அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்காரு. திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடியிருக்காரு. பூரட்டாதி நட்சத்திரம், மூலம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பரிகார ஸ்தலம் அர்ச்சனை பண்ணுவார். ஆம்ரவனேஸ்வரர்னா மாமரம், ஸ்தல விருட்சம். மாமரத்தை இறைவனாக இருப்பிடமாக கொண்ட இறைவன். மூலா நட்சத்திரத்தை அன்றைக்கி வந்து அர்ச்சனை பண்ணிக்குவாங்க. அம்பாளுக்கு வந்து பாலதோஷம் இருந்ததுன்னா காலம்புரை ஏழரை மணிக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணி பாலதோஷத்துக்கு அர்ச்சனை பண்ணிக்குவாங்க.
அம்பாளுக்கு கிழமை ஏதாவது இருக்கா சார், இல்லை டெய்லியுமே பண்ணுவாங்க?
டெய் தினமுமே பண்ணலாம் சார், தினமுமே பண்ணிக்கலாம், தினமுமே பண்ணிக்கலாம்.
தினமுமே. ம் இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
பஸ் ரூட் வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லால்குடி போகிற வழியில் மாந்துறைங்கிற ஒரு ஊர் இருக்குது. மாந்துறைன்னு இறக்கி விட்டால் கடைவீதியிலேருந்து கொஞ்சம் தூரம் இறங்கினோடனே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோவில் இருக்கும். பிள்ளையார் கோவிலேருந்து நேராக உள்ளே வந்தீங்கன்னா ஆம்ரவனேஸ்வரர் திருக்கோயில். இங்கே வந்து அங்கார சதுர்த்தியும் ரொம்ப விசேஷமாக பூஜை பண்ணுவாங்க, அடுத்து வழிபாடு பண்ணுவாங்க ஜனங்கள்லாம் வந்து. அங்கார சதுர்த்தி இந்த ஸ்தலத்துக்கு ரொம்ப விசேஷம். இங்கே வந்து நர்த்தன இது மூலையில் பிள்ளையார் இருக்கார், குபேர கணபதினு பேர். அவர் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தவர். பிள்ளையாருக்கு அங்கே பூஜை உண்டு. அதே மாதிரி முருகன் இருக்கார். அருணகிரிநாதனால திருப்புகழ் பாடல் பெற்ற பெரிய முருகன் இங்கே இருக்கார். அவரும் வழிபாடு பண்ணுவாங்க. கிருத்திகா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா வந்து யாராவது அர்ச்சனை பண்ணி தீபாரணை பண்ணி எல்லாம் பண்ணிட்டு போவாங்க, பூஜையெல்லாம் பண்ணுவாங்க சார்.
கோயில் நட திறந்துருக்க நேரம் சொல்லுங்கள் சார்.
கோவில் நட திறந்துருக்க நேரம் காலம்புற ஆறரை மணிக்கு நட திறந்துருவாங்க. ப பன்னெண்டு மணி வரைக்கும் கோவில் இருக்கும். சாயங்காலம் நாலரை மணிக்கு திறந்துருவாங்க, எட்டு மணி வரைக்கும் இருக்கும்.
கோயிலில் நடக்கிற திருவிழாக்கள் ஏதாவது உண்டா சார்?
திருவிழா வந்து இங்கே வந்து கொடிமரம் இல்லை, கொடிமரம் தேர் பஞ்சமூர்த்தி விக்கிரகம் எதுவுமே இல்லை.
ம்
அந்த காலத்துலேருந்து அப்படியே இருக்குது. அதனால் ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை, நவராத்திரி, அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம், திருவாதிரை இதெல்லாம் முக்கியமான விசேஷமான நாள் கொண்டாடுறாங்க. இந்த கோவில் கோவிலில் வந்து ஆதிசங்கரர் பிரதிஷ்டை இருக்குது. அந்த காலத்துலேருந்தே ஆதிசங்கரர் பூஜை பண்ணி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. எல்லோரும் பூஜை பண்ணுவாங்க ஆதிசங்கரருக்கு. கோவிலுக்கு எதிர்த்தாப்புல கருப்பு கோவில் ஒன்று இருக்குது. அங்கே வந்து விபூதியும் மண்ணும் பிரசாதம் தருவாங்க. ஆலமரம் விசேஷமான மரம். ஆல ஆலமரத்தடியில் கருப்பண்ண சுவாமி இருக்கார். க கோவிலோட காவல் தெய்வம். க எல்லோரும் வழிபடுவாங்க.
சரி, ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். நால்வர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நால்வர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். பித்ருக்களுக்கு வந்து முறையானபடி தர்ப்பணம் செய்யாதவங்களும் இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து மோட்சம் கிடைத்து முன்னோர்களோட ஆசி வந்து நமக்கு கிடைக்கும். முன்னோர்களோட ஆசி இருந்தால் தான் திருமண தடையெல்லாம் நீங்கும், குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து முறையானபடி வந்து தர்ப்பணங்கள்லாம் செய்யாமல் இருக்கிறது. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா முன்னோர்களுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் வழங்காத பொழுது அவங்களோட சாபம் வந்து நமக்கு கிட்டும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க தாங்கள் பெற்ற சாபம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் மிருகண்ட மகரிஷி மற்றும் ஆதிசங்கரர் வந்து வழிபாடு செய்த தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. எத்தகைய கொடிய காம குற்றங்களுக்கும் பிராயசித்தம் அளிக்கக்கூடிய தலமாக திருமாந்துறை ஆலயம் வந்து காணப்படுது. ஆனால் வந்து குரு மூலமாகவே அத்தகைய தவறுகளுக்கு வந்து பிராயசித்தம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தோட நேதியாக வந்து காணப்படுது. ஒரு முறை மண்டன மிக்சரின் வாதத்தின் இடையே பரகாய பிரவேசத்தால் இறந்த மன்னனோட உடலில் புகுந்து சில அந்தரங்க தாம்பத்திய ரகசியங்களை அறிந்து கொண்டார் ஆதிசங்கரர். உன்னத சந்நியாச நிலையில் அதுவும் ஒரு குறைபாடே என்பதால் அந்த தூசி அளவு தவறுக்கும் பிராயசித்தம் வேண்டி இந்த தலத்தை அடைந்த ஆதிசங்கரர் களங்கமில்லாத சந்நியாச நிலை மீண்டும் திரும்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி கடும் தவம் ஏற்றாரு. இவரோட தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் வந்து மிருகண்ட மகரிஷியை வந்து அழைக்கிறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஈசனோட ஆணைக்கிணங்க மிருகண்ட முனிவர் மீண்டும் ஆதிசங்கரருக்கு சந்நியாசத்தை அளித்து சந்நியாச தர்மத்தை வந்து புதுப்பித்த தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆதிசங்கரர் தவம் இருந்த தலம் அப்படிங்கிறதுனால ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது ஆதிசங்கரருக்குன்னு தனி சன்னதி வந்து காணப்படுது. இதுதான் வந்து ஆதிசங்கரரோட சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. ஆதிசங்கரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தெரியாமல் வந்து காம செயல்களில் வந்து ஈடுபட்டிருந்தோம் அப்படின்னா அந்த செயலிருந்து நமக்கு வந்து மன்னிப்பு கிடைக்கவும் அதிலிருந்து விடுபடவும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆதிசங்கரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நிலையான மாங்கல்ய சக்தியும் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளையும் வழங்குவாங்க அப்படிங்கிறதுனால ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தன்னைக்கு அம்பிகைக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து அம்பிகையை வந்து வழிபாடு செய்து ஆலயம் வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு வந்து மாங்கல்ய பொருட்களை வந்து தானம் செய்து வழிபாடு செய்திடும் பொழுது குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அருளிய அகத்தியர் விஜயத்தில் கூறியதற்கிணங்க வாழா அரிசி என்ற ஒரு வகை அரிசியை அரைத்து வறுத்து அதில் வெல்லம் சேர்த்து உருண்டைகளாக செய்து பள்ளி குழந்தைகளுக்கு வந்து அளித்து வந்தால் நல்ல குணநலங்கள் உள்ள குழந்தைகள் பிறக்கும் அப்படி என்றும் அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மாமரங்கள் நிறைந்த பகுதி அப்படிங்கிறதுனாலையும் மானுக்கு அருள் புரிந்த சிவபெருமான் உரைகின்ற தலம் அப்படிங்கிறதுனாலையும் இந்த ஊர் வந்து மாந்துறை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது எதிரில் வந்து விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. இப்போ நம்ம இந்த ஆலயத்தோட வரலாறை வந்து பார்த்துடலாம். தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவோட மகளான சாமுக்கிய தேவி வந்து பிறக்கிறாங்க. பிறக்கும் பொழுதே பேரழகு கொண்ட பெண்ணாக வந்து அவங்க வந்து இருக்கிறாங்க. அந்த பெண்ணை வந்து சூரிய பகவான் வந்து திருமணம் செய்துக்கிறாரு. சூரிய பகவானும் அந்த பெண்ணின் மீது அதீத அன்பு கொண்டு அவங்களோட இல்லறம் வந்து மிக சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இவ்வாறு இருக்க கொஞ்ச நாள் கழித்து சூரிய பகவானோட உக்கரம் வந்து ரொம்ப அதிகமாக போகுது. இதனால் வந்து தன்னோட கணவரோட உக்கரத்தை வந்து அந்த பெண்ணால் வந்து தாங்கிக்கவே முடியல. தன்னோட கணவரிடம் வந்து சாமுக்கிய தேவி எவ்வளோ முறையிடுறாங்க, உங்களோட வெப்பத்தை குறைச்சிக்கிங்க, என்னால் வந்து உங்கள் கூட இருக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சூரிய பகவான் வந்து அந்த வெப்பத்தை வந்து குறைச்ச பாடில்லை. இனியும் வந்து இவர்கிட்ட இருந்தோம் அப்படின்னா இவரோட வெப்பம் வந்து நம்மளை வந்து சுட்டெரிச்சிடும் அப்படின்னு சொல்லி கருதிய சாமுக்கிய தேவி சூரிய பகவானிடமிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி தன்னோட சாயலில் வந்து ஒரு பெண்ணை வந்து உருவாக்கி, இனி வரும் காலங்களில் வந்து நீயே வந்து என்னோட கணவருக்கு வந்து பணிவிடைகள் வந்து செய்வாய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பிரிந்து விஸ்வகர்மாவோட இல்லத்துக்கு வந்து வந்துடுறாங்க. விஸ்வகர்மாவும் சூரிய பகவானை வந்து பிரிந்து நீ வந்து இங்கே இருக்கிறது வந்து முறை இல்லை, நீ மீண்டும் சூரிய பகவானிடமே வந்து போய் சேரு அப்படின்னு சொல்லி தன்னோட மகளுக்கு வந்து எவ்வளவோ அறிவுரைகள் வந்து கூறுறாரு. ஆனாலும் பார்த்தோம் அப்படின்னா சாமுக்கிய தேவி வந்து என்னால் அங்கே இருக்க முடியாதுப்பா, அவரோட வெப்பம் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னோட சாயலில் வந்து ஒரு பெண்ணை உருவாக்கிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன், அதனால் அவர் கஷ்டப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வகர்மாவோட இல்லத்திலே வந்து சாமுக்கிய தேவி வந்து தங்கிடுறாங்க. தந்தையோட அனுமதி இல்லாமையே அவரோட தங்கியிருந்தனால மன வேதனை அடைந்து மன குமுறல்களோடு குதிரை வடிவம் எடுத்து சாமுக்கிய தேவி இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆம்ரவனேஸ்வரர் வந்து மனதார பிரார்த்தனை பண்ணுறாங்க. நீங்கள் தான் வந்து சூரிய பகவானோட வெப்பத்தை வந்து குறைத்து மீண்டும் வந்து என்னை வந்து என்னோட கணவரோடு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி குதிரை வடிவெடுத்து சாமிக்கிய தேவி இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்கிறாங்க. கொஞ்ச நாள் கழித்ததும் தன்னோடு இருக்கக்கூடிய பெண் வந்து தன்னோட மனைவி இல்லை, அவளோட நடைமுறைகள் வந்து வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு அறிந்து தன்னோட மாமனாரான விஸ்வகர்மாட்ட போய் என்னன்னு கேட்குறாரு. அவர் கூறியதற்கப்புறம் சூரிய பகவானும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆம்ரவனேஸ்வரர் வழிபாடு செய்து தன்னோட வெப்பத்தை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறாரு. அதன் பிறகு சூரிய பகவான் மற்றும் சாமுக்கிய தேவி இருவரும் இணைந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது கீழே வந்து மகாவிஷ்ணு வந்து அருள் பாலிக்கிறாரு. மகாவிஷ்ணு வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சூரிய பகவான் மற்றும் சாமுக்கியா தேவி மீண்டும் இணைந்த தலம் அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படுது அப்படின்னா அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பட்ட முருகபெருமான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான் இடதுபுறம் மயில் வாகனம் கொண்டு சத்ரு சம்கார முருகனாக அருள் பாலிக்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை செவ்வாய்க்கிழமையில் வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் பணியில் இருக்கக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். மேலும் சஷ்டியில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில் இந்த முருகபெருமானை நாம் வந்து தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடையெல்லாம் நீங்கும். மேலும் வந்து சீருடை பணியாளர்கள், இராணுவ வீரர்கள் போன்றவர்கள்லாம் வந்து தங்கள் பணியில் சிறந்து விளங்க வழிபாடு செய்ய வேண்டிய முருகபெருமானாக இவர் வந்து காணப்படுறாரு. முருகபெருமானை தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். இந்த ஆலயத்துக்கு இன்னொரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறு என்ன அப்படிங்கிறத இப்போ வந்து பார்த்துடலாம். முன்னொரு காலத்தில் இந்த பகுதி வந்து மாமரங்கள் நிறைந்த வனமாக வந்து காணப்பட்டது. இந்த வனத்தில் தவம் செய்த மகரிஷி ஒருவர் சிவ அபச்சாரம் செய்கிறாரு. இதனால் வந்து அவர் சாபம் பெற்று மான்குட்டியாக பிறக்கக்கூடிய அமைப்பு வந்து ஏற்படுது. அசுரகுலத்தில் பிறந்த தம்பதிகளும் சாபம் பெற்று இந்த மான்குட்டிக்கு வந்து தாய் தந்தையாக வந்து பிறக்கிறாங்க. ஒரு நாள் தனது குட்டி மானை காட்டில் விட்டுவிட்டு இரை தேடி தாய் மானும் தந்தை மானும் காட்டிற்குள் வந்து செல்லுது. இரை தேடி வந்த மானை வேடுவ தம்பதி வடிவில் வந்த சிவபெருமானும் பார்வதியும் அம்பால் வீழ்த்தி சாப விமோசனம் தந்துடுறாங்க. இரவு நெடுநேரம் ஆகியும் தன்னோட தாய்மானும் தந்தை மானும் வராதனால குட்டிமான் வந்து அழுதுகிட்டே இருக்குது. இந்த நிலையை பார்த்த சிவபெருமானும் பார்வதியும் அந்த மானோட வடிவில், அதாவது வந்து அந்த மானோட தாய் தந்தை வடிவிலேயே அந்த மானுக்கிட்ட சென்று பார்வதி வந்து அந்த மானுக்கு வந்து பால் ஊட்டுறாங்க. சிவபெருமான் வந்து தந்தை மான் வடிவிலிருந்து அதனை வந்து ஆற்றுப்படுத்துறாரு. பார்வதியிட்டிருந்து பால் குடித்ததுனால அந்த குட்டி மானுக்கும் சாப விமோசனம் ஏற்பட்டு மீண்டும் வந்து அந்த மகரிஷி வடிவத்தை வந்து பெற்றதாக வந்து சொல்லப்படுது. அதனால தான் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சாபங்கள்லாம் நீங்கிறதா சொல்லப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல தண்டாயுதபாணி வந்து அருள் பாலிக்கிறாரு. தண்டாயுதபாணி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கஜலட்சுமி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த அன்னையை வந்து வெள்ளிக்கிழமையில் வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். மேலும் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மன அமைதி கிடைக்கும். மன அமைதியின்மையாலும் ஸ்ட்ரெஸ் போன்ற பதட்ட நிலையாலும் காணக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மன அமைதியின்மையெல்லாம் நீங்கும். மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் ஆம்ரவனேஸ்வரர் என்றும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் பாலாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக மாமரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக காவேரி ஆறு மற்றும் காயத்ரி நதி வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட புராண பேர் வந்து ஆமரவனம் என்றும் திருமாந்துறை என்றும் அழைக்கப்படுது. தற்போதைய பேர் வந்து மாந்துறை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திருஞான சம்பந்தரால் வந்து தேவார பாடல் பெற்ற தலமாகவும், அருணகிரிநாதரால் வந்து திருப்புகழில் பாடல் பெற்ற தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தில் திருவிழா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஐப்பசியில் வந்து அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை தீபம், வைகாசியில் வந்து ஆதிசங்கரருக்கு வந்து ஜெயந்தி பூஜை வந்து வெகு சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தில் வந்து கொண்டாடப்படுது.
அங்கார சதுர்த்தி நாள், அதாவது செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் வரக்கூடிய நாளில் இந்த தலத்துக்கு வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய காயத்ரி நதியில் நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ஆம்ரவனேஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் பாலாம்பிகையினையும் வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான தோஷங்களும் நீங்கும். ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டு இருக்கோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னையை பார்த்தோம் அப்படின்னா மகிஷ வாகனத்தில் இல்லாமல் சாதாரண நிலையில் வந்து நின்ற கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த துர்க்கை அன்னை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய இடர்கள்லாம் நீங்கும். துர்கா அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. சண்டிகேஸ்வரரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டு இருக்கோம். சிவனை அலையாமல் தட்சன் நடத்திய யாகத்தில் வந்து கலந்துக்கிட்டதுனால தனக்கு ஏற்பட்ட பாபம் நீங்கிறதுக்காக சூரிய பகவான் வந்து வழிபாடு செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. திருவண்ணாமலையில் சிவபெருமானோட முடியை கண்டுவிட்டதாக பொய் சாட்சிக்குரிய பிரம்மதேவன் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க இங்கே வந்து வழிபாடு செய்திருக்காரு. மிருகண்ட மகரிஷி தவம் இருந்து மார்க்கண்டேயனை வந்து மகனாக பெற்ற தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தாயை இழந்த குட்டிமானுக்காக சிவபெருமானும் சக்தியும் மான் வடிவம் எடுத்து அவங்களுக்கு வந்து அடைக்கலம் தந்த தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கௌதமரோட வடிவில் அகலியை வந்து இந்திரன் வந்து தீண்டியதால் கௌதமர் விட்ட சாபம் நீங்கிறதுக்காக இந்திரன் வந்து வழிபாடு செய்த தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மூல நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பரிகார தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மூல நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆம்ரவனேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் அனைத்து நீங்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது நவகிரகங்களோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நவகிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை வந்து பார்த்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சூரிய பகவான் வந்து பிரிந்த தன் மனைவியோடு மீண்டும் இணைந்த தலம் அப்படிங்கிறதுனால நவகிரக மேடையில் சூரிய பகவான் மட்டும் தன்னோட இரு மனைவியரோடு வந்து காணப்படுவார். அனைத்து நவகிரகங்களும் சூரியனை பார்த்த கோலத்தில் வந்து காணப்படும். இந்த மாதிரி அமைப்புள்ள நவகிரகங்களை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள்லாம் நீங்கும். மேலும் வந்து நமக்கு வந்து ஒரு ஆளுமையான பதவி வந்து கிடைக்கும். சூரியனை வந்து நோக்கியவாறு இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் பணி செய்யக்கூடிய இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு ஆளுமையான பதவி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. நவகிரகங்களை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நவகிரகங்களை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக பைரவர் மற்றும் சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்துரு உபாதைகள் அனைத்து நீங்கும். பைரவருக்கு அருகிலேயே சூரிய பகவான் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய பகவானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது பார்வை சம்பந்தமான கோளாறுகள்லாம் நீங்கும். சூரிய பகவான் இந்த தலத்தில் வழிபாடு செய்து தான் இழந்த பொலிவை மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நாம் இழந்த அனைத்தும் வந்து நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். மேலும் கணவன் மனைவிக்குள்ளார் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சூரிய பகவான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்து தான் இழந்த தன் மனைவியோடு மீண்டும் சேர்ந்த தலம் அப்படிங்கிறதுனால அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படுது, டைவர்ஸ் வரைக்கும் சென்றுட்டோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆம்ரவனேஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பாலாம்பிகையையும் வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். திருமண தடையெல்லாம் நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிறோம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். தீராத நோய்கள் நீங்கிறதுக்காகவும் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை வந்து வழிபாடு செய்துக்கலாம். ஆலயத்தோட பிரகாரத்தை வந்து வலம் வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து ஆலயத்துக்கு வெளியில் வந்துட்டோம். ஆலயத்துக்கு வெளியில் வரும்பொழுது இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா ஆலமரத்துக்கு கீழே வந்து கருப்பசாமி வந்து காணப்படுறாரு. வாங்க கருப்பசாமியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய கருப்பசாமியை நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீராத பிரச்சனைகள் அனைத்து நீங்கும். தீராத நோயால் பாதிக்கப்பட்டவங்களும் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த கருப்பசாமியை வந்து வழிபாடு செய்துக்கலாம். ஆலமரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கருப்பசாமியை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து லால்குடி செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.